இந்த இடம் தணிகாச்சலம் நகர், 80 அடி சாலை. இப்படி நேராக போனோம்னா மூலக்கடைக்கு போயிடலாம். சுமார் ஒரு 2 கிலோமீட்டர். இப்படியே போனால் கொளத்தூர் போய்விடலாம். இப்போ நான் கொளத்தூர் நோக்கி தான் போயிட்டுருக்கேன். இன்று பௌர்ணமி. திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வார்கள். நான் 2-3 முறை சென்று வந்துள்ளேன். இது பாலாஜி பவன். இங்கிருந்து ஆன்லைனில் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். இப்படியே போனாலும் அந்த பொன்னியம்மன் மேடு வழியாக மூலக்கடைக்கு போயிடலாம். நான் இன்றைக்கி ஏற்கனவே இந்த வழியாக போயிருக்கேன். இன்றைக்கி நடைப்பயிற்சிக்காக நான் மறுபடியும் இந்த வழியே போகிறேன். இந்த இடையிலே ஒரு பெரிய கால்வாய், கால்வாய் என்றால் மழை தண்ணீர் போகக்கூடிய ஒரு பாதை தான், கெனால். அந்த கெனால் தான். ஏனென்றால் தடுப்பு வைத்துள்ளார்கள். மழை தண்ணீர் போவதற்கு இது போல் துவாரங்கள் இருக்கும். இதோ இருக்கிறதெல்லாம் துவாரங்கள், இது போல் துவாரங்கள் இருக்கும், போய்விடும். ஏன்னால் இதெல்லாம் ஒரு காலத்தில் கிராமம்தான். இப்போ சென்னைக்கு அருகாமையில் இருப்பதால் எல்லாமே பெரிய நகரமாக மாறிவிட்டது. இது நயாரா, இது பெட்ரோல் நிலையம். அப்படியே இந்த ரோடு நேராக போனோம்னா கொளத்தூர், அதாவது ரெட்டேரி போகக்கூடிய ரோடுக்கு போய் சேர்ந்துடும். போகிற வழியில் பாலாஜி நகர் வரும், அப்படியே போய்விடலாம். நடைப்பயிற்சிக்காகத்தான் இந்த வழியெல்லாம் எல்லா நேரமும் போவதில்லை, எப்போதாவது இந்த வழியாக போவது உண்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு போவது. இப்படியே உள்ளே போனால் இது தணிக்காச்சல நகரம், அந்த வெற்றி நகர், மற்ற எல்லா நகரம் வந்துடும். இந்த அருகாமையில் தான் குமரன் நகர் பேருந்து நிலையமும் இங்கே தான் இருக்கிறது. சும்மா நடைப்பயிற்சிக்காக வந்தேன், அதனால் அப்படியே போயிட்டே இருக்கிறேன். இங்கே ஒரு சாய்பாபா கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது என்னங்கிறதையும் பார்த்துட்டு போகலாம். அப்படிதான்.